இல்ல, இந்த தீக்கா காரணங்களுக்கு ஒரு புத்தி என்னன்னா, தான் பொண்டாட்டிக்கு வந்து தாலியை வந்து தொங்க தொங்க கட்ட விடுவானுங்க, அடுத்தவன் பொண்டாட்டி தாலியை அறுக்க வைப்பானுங்க.
இல்லையா?
இந்த இந்து மதத்துல பெரிய பலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்தவன் கூப்பிட்டாலும் போய் சாப்பிடுவோம், கிறிஸ்தவன் கோயிலுக்கும் போவோம், முகமதியன் கூப்பிட்டாலும் போய் சாப்பிடுவோம், முகமதியன் கோயிலுக்கும் போவோம். இன்னும் ஒரு படி மேல போய் நம்மளுடைய இந்துக்கள்ல பெரும்பாலானவர்கள் இன்றைய நாள்ல வந்து டேய் எப்படா ரம்ஜான் வரும் அப்படின்ற ஏக்கத்துல இருக்கிற இந்துக்களை செருப்பால அடிக்கணும் அப்படின்ற அளவுல வந்து இந்த இசைவாணியோட பாட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் சாமி கும்பிட்டுட்டு கொண்டு போய் அந்த பிரசாதத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா, அது வந்து சாத்தான், அது அது இது ஏதோ சொல்லுவாங்க, பேய் சாத்தாங்க இதெல்லாம் நம்ம படையல் வந்து அவங்களுக்கு சாத்தானா மாறுது அப்படின்றதும் நமக்கு தெரியல. விழித்து கொள்ள வேண்டியவர்கள் இந்துக்கள். தூங்கி கொண்டிருக்கிற இந்துக்களை டேய் நீங்களா உப்பு போட்டு தான் சோறு சாப்பிட்றீங்களாடா இந்துக்களா அப்படின்ற அளவுல தட்டி எழுப்ப வேண்டிய ஒரு வேலையை இசைவாணி அவர்கள் செஞ்சிருக்காங்க.
இந்துக்கள் அத்தனை பேருமே மாலை போட்டு ஒரு மசூதிக்கு போய் முறையா வணங்குறாங்க. கேட்டால் வாபருடைய தோழர் ஐயப்பன், ஐயப்பனுடைய தோழர் வாபர்ன்னு சொல்லி அதை மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்லாம் தெரியாது, ஏற்றுக்கிறாங்க. நம்பிக்கை வரலாறு வரலாறாக வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு இஸ்லாமியனாவது ஐயப்பனுக்காக விரதம் இருக்கிறானா, மாலை போட்டிருக்கானா? ஏன் இந்த ஒரு எண்ணம் நம்மளுடைய ஹிந்து மக்களுக்கு வரலை, கேள்வியா கூட எழலைங்கிறத என்னுடைய வருத்தம்.
இது வினோதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. இந்துக்கள் வந்து மற்ற மதத்தினரை எப்படி மதிக்கிறாங்க, அவர்களுடைய உணர்வுகளுக்கு எப்படி வந்து மதிப்பளிக்கிறார்கள் அப்படின்றதும், சகோதரத்துவத்தோடு பழகுவதுடைய மேன்மையையும் நம்ம மூத்தவர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சமாதியில போய் பூ வைக்கிறது, பால் பாயாசம் படைக்கிறது, தயிர் சாதம் படைக்கிறது, தயிர் வடை படைக்கிறது, அங்க ஒரு முரசொலியை வச்சு படிக்க செத்து போன கருணாநிதி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து திராவிட மாடல் ஆட்சியில அதெல்லாம் புத்திசாலித்தனம், அதெல்லாம் வந்து அறிவின்மை கிடையாது.
வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். நம்மளுடைய Matte box channel அரங்கத்திற்கு சமூக சேவகரும் உலக நலனின் மிக மிக அக்கறை கொண்டவருமான நமது விவசாயி ஜெயராமன் அவர்கள் வந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் ஒரு நியூஸ் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை பாலமாக மத நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த கார்த்திகை தை மாதத்தில் பேசப்படும் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வமான ஐயப்பனை பற்றி தான் இப்போ பரவலாக எல்லா மீடியாவிலையும் போய்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் I am sorry iyyappa அப்படின்னு சொல்லி ஒரு தங்கச்சி ஒருத்தி பாடியிருக்காங்க. ஸோ அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா 2019 அந்த பாட்டு வெளிவந்திருக்கு. கடந்த சில வருடங்கள் கொரோனா பேரிடர் அது இதெல்லாம் கடந்து போய் இப்போ சமீபத்தில் இந்த ஒரு சில வாரங்களில் பரபரப்பாக பேசும் பொருளாக ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன் இவ்வளோ ஒரு வன்மம் தோட அதை அந்த பாட்டு பிரதிபலிப்பதற்கான காரணம் என்ன? இதுக்கு பின்புலம் யாருன்னா இருக்காங்களா அப்படி உங்க பார்வையை?
ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தியாக தான் நம்ம பார்க்குறோம். இந்திய இறையாண்மை அப்படின்றது எந்த ஒரு மதத்தினரையோ ஜாதியினரையோ இனத்தினரையோ அவர்களுடைய நம்பிக்கையில் வந்து ஊறு விளைக்க வைக்காத வகையில் இருக்கிறதுக்கு பேர் தான் இந்திய இறையாண்மை அப்படின்னு சொல்லுவோம். இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு கும்பல், அந்த கும்பல் I think அந்த பாட்டை எழுதினவன் வந்து அந்த ரஞ்சித்னு ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கான். அந்த சினிமா நானும் டைரக்டர் அது இது அப்படின்னா அந்த நீளம் ஏதோ ஒன்று வச்சுட்டு திரிஞ்சிட்டு இருக்கான்.
நீலம் அமைப்பு
ஆமாம், இந்த மரம் சும்மா இருந்தால் கூட இந்த காற்று சும்மா இருக்காது, மரத்தை சும்மா இருக்கக்கூடாது, அசைய வைக்கும் அப்படின்ற மாதிரி இந்துக்கள் பெரும்பான்மையானவர்கள் வந்து வசிக்கிற ஒரு நாடு தான் வந்து இந்தியா. பாகிஸ்தான்னா முகமதியர்கள் வசிக்கிறதுக்கு பாகிஸ்தான் அப்படின்னு பெருசு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்துக்கள் அதிகமாக வசிக்கிற ஒரு நாட்டில் இந்துக்களின் நம்பிக்கையில உழை வைக்கும் விதமாகவும் இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் பேசுகின்ற ஒரு கும்பல் மிக குறிப்பாக தமிழகத்தில் உழை வர்றதை நம்ம பார்க்குறோம். இதை அடியோடு அழித்து ஒழிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மை போன்ற இல்லை வந்து உறங்கிட்டு இருக்கிற இந்துக்களை விழித்தெழ வைக்கணும் அப்படின்ற வகையில் தான் அந்த ஏதோ நான் கூட பார்த்தேன் வரும்போது அந்த தட்டுவாணி கிட்டுவாணி ஏதோ பேர்லாம் போட்டிருந்தாங்க, எனக்கு சரியாக தெரியல. இந்த பெண்கள் வந்து ஏன் வந்து இப்படி கண்மூடித்தனமாக அந்த இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுகிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சு இந்த பாடல்கள்லாம் பாடுறதுக்கு ஒத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. இந்த பாட்டு வந்து 2018-19 பாடினாங்க அப்படின்னா கூட இன்னைக்கு வந்து இந்த பாட்டை பாட வேண்டிய அவசியம் என்ன, இந்த பாட்டை ட்ரெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு சதி இருக்கு. விஞ்ஞானபூர்வ வந்து தமிழகத்தை சுரண்டுறதுக்கு பெரிய கும்பல் ஒன்று இருக்கு. அது திமுக கும்பல், திராவிட கும்பல் அப்படின்னு நீங்க நாம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. விஞ்ஞானபூர்வ ரீதியில வந்து இப்ப சமீபத்துல வந்து அதானி குழுமத்துல இருந்து இந்த மின்சாரத்தை வாங்குறதுக்கான ஒரு ஒப்பந்த புள்ளியில வந்து லஞ்சம் வந்து பெரிய அளவில் விளையாடி இருக்குன்னு அமெரிக்கா நீதிமன்றத்துல மாவட்ட நீதிமன்றத்துல ஒரு தமிழ்நாடு அரசாங்கத்தையும் உள்ள கொண்டு வந்து அந்த தீர்ப்புல வாசிச்சிருக்கிறதுலாம் பார்த்துருக்காங்க.
வெளி அமெரிக்காவில்
இதை பெரிய அளவில் வந்து தமிழக ஊடகங்கள் பேச மறந்தன, பேச மறுக்கின்றன. பேசுவதை மறக்க வைக்கணும், மழுங்கடிக்கணும் அப்படின்றதுக்காகவே திமுகவினரே,
அது ஓப்பனா சொல்லுங்க, அது யாரு திமுகவினர் குறிப்பிட்டு யாரு?
அதான் திமுகவினர்னா யாரு? இப்ப செந்தில் பாலாஜி வந்து பெரிய அளவுல வந்து நன்றி கடன் பட்டவர், இவர் பெரிய உழைப்பாளி, பெரிய அகாசூரன் பகாசூரன் அப்படின்னு திராவிட மாடல் ஆட்சிக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களால் பாராட்டப்பட்ட இவர் பெரிய என்னது சுதந்திர போராட்டி தியாகிகள்லாம் தியாகிகள்னு சொல்லுவோம்ல, அதையும் மேல பெரிய தியாகி அப்படின்னு பாராட்டப்பட்ட செந்தில் பாலாஜி வந்து துறை அமைச்சராக, மின்சாரத்துறை அமைச்சராக இருக்க போது அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. அந்த ஒப்பந்தத்தை போடுவதற்கு முன்னால அதானி குழுமம் வந்து இவர்களிடம் பேசி, அதாவது ஆந்திராவில் போய் பேசியிருக்காங்க.
ஓகே.
தமிழ்நாட்டில் பேசினா ஏன்னா ஆந்திரா தானே பூர்வீகம் இவங்களுக்கு. இந்த இசைவாளர் குடும்பத்தை சார்ந்தவர் தான் ஸ்டாலின் அண்ட் கம்பெனி கருணாநிதி அப்படின்றது எல்லாரும் பேசுகிற விஷயம், நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ ரைட், திமுக.
அப்போ இவர்களுக்கு சாதகமான இடம், ஏதாவது ஒரு திருட்டுத்தனம் பண்ணோம்னா என்ன பண்ணுவோம், பாதுகாப்பான இடம் அப்படின்னு சொன்னா தாயின் கரவரைக்கு அடுத்து நாம் பிறந்த ஊர் அப்படின்னு நினைப்போம், மண்மனம் மண்வாசம். அந்த மாதிரி அவங்க அந்த உளவியல் ரீதியில தெலுங்கு ஆந்திராவில் போய் பேசுது.
அப்ப அதாவது நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா அதானி குழுமத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கம்பெனியுடைய ஊழலை மறைப்பதற்காகத்தான் இந்த இசைவாணியுடைய பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க.
கரெக்டு, இசைவாணியை இதுக்கு பயன்படுத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்மளுடைய குற்றச்சாட்டு.
ஓ சரி,
குற்றச்சாட்டு கூட இல்லை, அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை. ஏன்னா இசைவாணி அப்படின்றவங்க ஏற்கனவே இந்துவா இருந்து கிறிஸ்துவரா மதம் மாறி இருக்கிறாங்க.
ஓ
நமக்கு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு இந்துவா இருந்திருக்கீங்க, இந்துவோடைய கோட்பாடுகள் என்னன்னு தெரியும், எவ்வளவு பெரிய தர்ம நெறிக்கு மகத்தான தர்ம நெறிகளை உள்ளடக்கிய மேன்மை தங்கிய ஒரு மதம் தான் வந்து இந்து மதம். இந்த இந்து மதத்துல பெரிய பலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்துவன் கூப்பிட்டாலும் போய் சாப்பிடுவோம், கிறிஸ்துவன் கோயிலுக்கும் போவோம், முகமதியன் கூப்பிட்டாலும் போய் சாப்பிடுவோம், முகமதியன் கோயிலுக்கும் போவோம். இன்னும் ஒரு படி மேல போய் நம்மளுடைய இந்துக்கள்ல பெரும்பாலானவர்கள் இன்றைய நாள்ல வந்து டேய் எப்படா ரம்ஜான் வரும் அப்படின்ற ஏக்கத்துல இருக்கிற இந்துக்களை செருப்பால அடிக்கணும் அப்படின்ற அளவுல வந்து இந்த இசைவாணியோட பாட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் எப்பயாவது நம்ம ஒரு சாமி கும்பிட்டுட்டு கொண்டு போய் அந்த பொருளை கொடுக்குறோம், அந்த
பிரசாதம்.
பிரசாதத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா, அது வந்து சாத்தான், அது அது இது ஏதோ சொல்லுவாங்க, பேய் சாத்தாங்க தரலாம். அது எப்படி நம்ம படையல் வந்து அவங்களுக்கு சாத்தானா மாறுது அப்படின்றதும் நமக்கு தெரியல. உள்ளபடியே சொல்லணும் அப்படின்னா, விழித்து கொள்ள வேண்டியவர்கள் இந்துக்கள். தூங்கி கொண்டிருக்கிற இந்துக்களை டேய் நீங்களாம் உப்பு போட்டு தான் சோறு சாப்பிட்றீங்களாடா இந்துக்களா அப்படின்ற அளவுல தட்டி எழுப்ப வேண்டிய ஒரு வேலையை இசைவாணி அவர்கள் செஞ்சிருக்காங்க. அவருக்கு உள்ளபடியே நம்ம பாராட்ட தான் வேணும்.
ஓகே, இப்போ என்ன நீங்கள் இந்த இஸ்லாமியர், முகமதியர், ரம்ஜான்ங்கிறதுனால இப்போ எனக்கு ஒரு ஐயம், ஒரு நட்பு ரீதியாக நான் கேட்குறேன். ஐயப்ப சுவாமி வரலாறு, ஹிந்து மதத்த வரலாறு பல ஆயிரம் வருடங்கள், 2000 3000, அதுக்கு கணக்கே கிடையாது. வரலாறுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு மத கோட்பாடு. ஸோ மத வரலாறு இருக்குது. இடையில வந்தது தான் சிறுபான்மை, இது இஸ்லாமியம், கிறிஸ்துவம் எல்லாம். எனக்கு ஒரு சின்ன ஐயப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐயம், எங்க இருந்து இந்த ஐயப்பன் கோயிலில் வாவர் சாமி வந்தார்? சரி, முத கையில் வாவர் சாமி வந்தார். இதில் நம்ம ஆளுங்க மாலை போட்டுக்கிறாங்க, அந்த வாவர் சாமி கோயிலாண்ட போய் வணங்குறாங்க, பேட்டை தூடுறாங்க, செய்கிறாங்க.
போய் வணக்கமும் செலுத்துறாங்க.
எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம், ஹிந்துக்கள் அத்தனை பேருமே மாலை போட்டு ஒரு மசூதிக்கு போய் முறையாக வணங்குறாங்க. கேட்டால் வாவருடைய தோழர் ஐயப்பன், ஐயப்பனுடைய தோழர் வாவர்ன்னு சொல்லி அதை மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்லாம் தெரியாது, ஏற்றுக்கிறாங்க. நம்பிக்கை வரலாறு வரலாறாக வந்துகிட்டு இருக்கு. ஒரு இஸ்லாமியனாவது ஐயப்பனுக்காக விரதம் இருக்கிறானா, மாலை போட்டிருக்கானா? ஏன் இந்த ஒரு எண்ணம் நம்மளுடைய ஹிந்து மக்களுக்கு வரலை, கேள்வியா கூட எழலைங்கிறத என்னுடைய வருத்தம். ஸோ இதனுடைய பின்புலம் தான் 2019 நீங்க இசைவாணிக்கு பாராட்டு தெரிவித்தாலும் 2019 வெளியான பாட்டுக்கு காலம் தவறி கண்டன குரல் கொடுக்கிறது ஒரு வகையில யாரோ கிளப்பி விடுறதா தானே இருக்கு.
கண்டன குரல்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி
ஆமா, இது திமுக பின்புலத்துல இருக்கு. இதுக்கு பலிகடா வந்து இசைவாணி அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வை.
சரி, மொதல் விஷயத்த அதுதான் நான் கேட்குற கேள்வி. ஒரு ஹிந்து முஸ்லீம் பாபரை ஏற்றுக்கொள்கிறான், ஒரு முஸ்லீம் ஏன் ஐயப்பனை ஏற்றுக்கொள்ள மாட்டான்?
நீங்க இன்னும் ஒரு படி மேல போய் எந்த ஒரு இந்துவும் வந்து முகமதியனும் வந்து அவருடைய தொப்பியை தவிர வேற நம்ம பொட்டு வைக்கிறது, சந்தன குங்குமம் வைக்கிறது, விபூதி வைக்கிறதுலாம் பண்ணதான் நீங்க கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. ஆனா நம்மளுடைய இந்துக்கள் பெரும்பாலானவர்கள் வந்து ஸ்டாலின் போன்றவர்கள் கூட, அரசியல் கட்சி தலைவர்கள் கூட கஞ்சிக்கு குடிக்க போறேன், அவங்களுடைய பண்டிகைக்கு போறேன்னு சொல்லிட்டு தொப்பி போட்டுன்னு போறதும் தொழுகை நடத்துறதும் வந்து நம்ம பார்க்கலாம். இது வினோதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. இந்துக்கள் வந்து மற்ற மதத்தினரை எப்படி மதிக்கிறாங்க, அவர்களுடைய உணர்வுகளுக்கு எப்படி வந்து மதிப்பு அளிக்கிறார்கள் அப்படின்றதும், சகோதரத்துவத்தோடு பழகுவதுடைய மேன்மையையும் நம்ம மூத்தவர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்துக்களுக்கு வந்து உள்ளபடியே வந்து மூத்தவர்கள் வந்து அதை மரபு ரீதியில வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. டேய் அவ ரத்தத்துல ஊர்ந்துரா அப்படின்னு ஒரு சொல்லாடல் நமக்கு வந்திருக்கு, பார்த்துருக்கீங்களா? அது எப்படி வரும்னா, நம்ம மூத்தவர்கள் வழித்தோன்றல்கள் வந்து மற்ற மதத்தினரை மதிக்கிறதும் மற்ற இனத்தவர்களை மதிக்கிறதும் அவர்களுடைய உணர்வுகளுக்கு வந்து மதிப்பளிக்கிறது தான்.
ஐயா நீங்க மதிப்பு கொடுங்க.
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வரேன்.
நான் கேட்கிற கேள்வி, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த என்னுடைய ஐயப்ப சுவாமி இடையில வந்த வாவர் எப்படி நண்பரானாரு?
அதான் இல்ல,
இதை எப்படி ஏத்துக்கிறீங்க? இதை எப்படி திணிக்கிறாங்க? இது திராவிட சித்தாந்தம் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவுல போய் திணிக்கிறானுங்கன்னு தானே அர்த்தம் இது.
இதை எப்படி நம் இதை திணிக்கிறாங்க அப்படின்றத தாண்டி நம்ம இந்து
இது நம்பிக்கையின் அடிப்படையா எடுத்துக்கலாமா, இல்ல நாளைக்கு வருங்காலத்துல மத மாற்றத்திற்கான ஒரு முயற்சி, விஞ்ஞான முயற்சியா எடுத்துக்கலாமா? எப்படி எடுத்துக்கிறது?
இரண்டு மாவும் எடுத்துக்கலாம். ஆனா நம்ம வந்து முதன்மையா எடுத்துக்க வேண்டியது நம்பிக்கையின் அடிப்படையில், பிறருடைய நம்பிக்கையோட அடிப்படையில நம்ம வந்து அதை கொச்சைப்படுத்த வேண்டாம் அப்படின்றதும், அவர்கள் வந்து ஏதோ ஒரு விதத்துல நீங்க சொன்னது மாதிரி இன் ஃபியூச்சர்ல வருங்காலங்கள்ல வந்து நம்மளுடைய மதத்தை இதன் மூலம் புகுத்தி மத மாற்றத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்ற வகையில கூட மூத்தவர்கள் பண்ணியிருக்கலாம்.
விவசாயி ஜெயராமன் அவர்கள்கிட்ட நான் இந்த கேள்வி கேட்டதுக்கு காரணமே உலக ஐயப்ப பக்தர்கள் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிறது தான். மற்றபடி அந்த வாவர் சாமியையோ இஸ்லாமிய மக்களையோ யாரையும் டிஸ்டர்ப் பண்ணணும், கொச்சைப்படுத்தணுங்கிறதெல்லாம் கிடையாது. இது ஐயா சொன்ன மாதிரி, விவசாய ஜெயராமன் அவர்கள் சொன்ன மாதிரி, நம்ம முன்னோர்களுடைய பழக்க வழக்கம், முன்னோர்களுடைய ஆழமான நம்பிக்கை, ஓகேங்களா? ஐயப்பனுடைய நண்பராக இருக்காரு, இல்லாமல் போட்டோம், நாளைக்கு விஞ்ஞான ரீதியான ஒரு மத மாற்றத்துக்கான ஒரு முயற்சியாக இருக்கட்டும், இல்லாமல் போட்டோம். ஆனால் பல ஆண்டு காலமாக இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலான பக்தி. அந்த பக்தியை நம்ம கொச்சப்படுத்த வேண்டாம். இதை பெருந்தன்மையாக நம்ம ஏற்றுக்கிறோம். அந்த மாதிரி இந்த இசைவாணிங்கிறத பேசினதை பாடினதை பெருந்தன்மையெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. இப்போ கூட அந்த குழந்தை இசைவாணி தங்கச்சி என்ன பண்ணுது, காவல்துறையிடம் போய் எங்களை எல்லாரும் மிரட்டுகிறார்கள், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், நான் பாட்டை பாட்டாக தான் பார்த்தேன், நான் தப்பாலாம் பாடலை அப்படின்னு அந்த தங்கச்சி ரொம்ப யதார்த்தமாக ஒரு புகார் கொடுத்துருக்கு. திமுக அரசு முழுக்க முழுக்க நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது உண்மை. இந்த ரஞ்சித்துக்கும் இசைவாணிக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, உள்ளபடியே பார்க்கணும் அப்படின்னா இந்திய இறையாண்மைக்கு எதிரான செயல்பாடுகளில் இருக்கிறவங்க இவர்களை தண்டனைக்கு உள்ளாக்க வேண்டியது தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களுடைய கடமையும் பொறுப்பும்.
அதுதான் அமைச்சர் ஐயப்ப பக்தர் பார்த்தீங்கன்னா நம்ம சேகர் பாபு என்ன சொல்றாரு, தவறு நிகழ்ந்திருந்தால் அதை பத்தி பரிசீலனை பண்ணலாம் அப்படின்றாரு.
நிகழ்ந்திருந்தால்
இவர் ஒரு ஐயப்ப பக்தரா?
இல்லை, இவர் எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலானவர் சொல்றது ஏற்கனவே நானும் ரவுடி தாண்டா அப்படின்ற மாதிரி போன வாரம் தான் வந்து யாரையோ மிரட்டிருக்காரு, ஏய் உன்னை செஞ்சிருவேன் பார்த்துக்கோ, ஆள் அனுப்பிடுவேன் அந்த மாதிரிலாம்.
யாரு?
இவர் தான் சேகர் பாபு தான் வந்து வேற யாரையோ ஒருத்தர் வந்து
ஓ, அந்த அன்பில் மகேஷ் என் ஏரியாக்குள்ள வந்துட்டு உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொன்ன மாதிரி இவரும் வார்த்தையை விட்டுருக்காரோ?
ஆமாம்மா, அன்பில் மகேஷ் நல்ல வேலை சொல்லிட்டீங்க.
சரி சரி, ஆ
அன்பில் மகேஷ் வந்து என் ஏரியாவிலேயே வந்து நீ நடத்தின அப்படின்னா யார் இந்த தப்பு செஞ்சிருந்தா உனக்கு தண்டனை நிச்சயம் அப்படின்றது சாதாரணமாக இந்துக்கள் மத்தியில இல்லை, எல்லா மதத்திலும் போதிக்கிற விஷயம்.
ஓகே.
அப்பா நீ தப்பு பண்ணாத, தப்பு பண்ண கடவுள் உன்னை தண்டிச்சிருவாரு, பேய் பிடிச்சிக்கும், இந்த மாதிரிலாம் சொல்லி தான் நம்மளை வளர்த்துருப்பாங்க. அதே பாணியில வந்து ஒரு மரபு சார்ந்த நெறியாளர் வந்து பேசும்போது மாணவர்களிடம் நீங்கள் தப்பு பண்ணீங்களா இதெல்லாம் தண்டனை அனுபவிக்கணும். அங்கே யாரோ ஒரு ஆசிரியர் வந்து ஊனமானவர் இருந்திருக்கிறாரு, கை கால் ஊனமாயிடும், குழந்தை பொண்ணாக பிறக்கும் இல்லை ஆணாக பிறக்கும், இந்த மாதிரி ஏதோ அவர் ஸ்டைலில் அவர் பேசியிருக்காரு. அது கண்டனத்துக்கு உரியது அப்படின்னா கூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. அது ஒரு குற்றமாக எடுத்து அவரை சிறைக்கு அனுப்பின அந்த நிகழ்வுலாம் நடந்ததுங்க.
இல்லை, அதை தானே பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க.
அதுதான் அதுக்கெல்லாம் தில்லு திராணியோட செயல்படுகின்ற திராவிட மாடல் அரசாங்கம் இதுக்கு ஏன் கொழுத்து எழலை அப்படின்றதும், இன்னொன்று வந்து திமுகவில் அதாவது திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்களுடைய மகனாக அறியப்படுகின்ற உதயநிதி கூட நானும் கிறித்துவன் தான் அப்படின்னு பேசியிருக்காங்க.
சரி,
நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
இல்லை, அது ஓப்பன் மேடையிலே சொல்லியிருக்காரு, நானும் கிறிஸ்துவன் தான் அப்படி,
அப்படி பாத்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சியில கிறித்துவன் எதை பண்ணாலும் நான் தண்டிக்க மாட்டேன், காவல்துறை நடவடிக்கை எடுக்காது அப்படின்ற அந்த முறையிலையும்
நானும் கிறிஸ்துவன் தான் அப்படின்னும் போது ஒரு மதம் நம்பிக்கைக்கு ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறாரு உதயநிதி. நானும் கிறிஸ்துவன் தான் அப்படின்னா அந்த கிறிஸ்துவ மதம் நம்பிக்கைக்கு உரியதா? இது நம்பிக்கைக்கு ஏற்கல, ஹிந்து நம்பிக்கைக்கு ஏற்கல.
இல்ல அப்படி நம்ம பார்க்கல.
அப்ப நானும் கிறிஸ்துவன் தான் அப்படின்னா அவர் ஏசப்பாவை நம்புறாருன்னு தானே அர்த்தம்.
நானும் அடிமை, உங்களோட அடிமை.
ஓ, அடிமை.
ஏன்னா இந்துக்கள் அதிகம் வாழ தமிழ்நாட்டுல, இந்தியாவுல நானும் கிறித்துவன் தான் ஒருத்தங்கிட்ட போய் சொல்றான் அப்படின்னா, அதுவும் ஒரு அமைச்சரே போய் சொல்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓட்டு பொறுக்கி மனநிலையில இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே, இப்போ நான் திரும்ப இந்த சேகர் பாபு விஷயத்துக்கே வரேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ சேகர் பாபு மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர் தான், அதிமுகவிலிருந்து வந்தவர் தான்.
ஏயா திமுகவே அதிமுகல இருந்து வந்திருந்தாங்க.
அதிமுகவில் ரைட், சரி, ஓகே, வாழ்க.
ஏன்னா முன்னாடி வந்து அதிமுகல இருந்து திமுகல இருந்து அதிமுக போச்சுன்னுவாங்க.
ஆமா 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 ஆமா,
இப்ப திமுகல இருக்கிற அத்தனை அமைச்சரையும் பாத்தீங்கன்னா அதிமுகல இருந்து வந்தவங்க தான்.
அதிமுக இருந்து வந்தது தான். சரி, காலம் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும்.
திமுக ஆளே இல்ல.
அதிமுகவில் இருந்தே அவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஐயப்ப பக்தர் தான் சேகர் பாபு. இப்போ ஐயப்பனையே இந்த பொண்ணு தீண்டி இருக்கு, பண்ணிருக்கு, இவங்க ஆளுங்களே சாயம் பூசியிருக்காங்க. நீங்க ஏற்கனவே இந்த பதிவின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ஊழலை மறைப்பதற்காக இந்த ஒரு விஷயத்தை அதை பூம் பூம் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. இது பாவம் பலிகடாவாக பலியாடாக மாட்டிக்கொண்டு இருக்கிறது தான் தங்கை இசைவாணி அவர்கள்.
இல்ல, இது ஒரு அப்பாவி அப்படின்னு நீங்க இசைவாணியை வந்து நீங்க அப்படியே தள்ளி விட்டு போக முடியாது. ஏன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல, நாங்க கடந்து செல்ல சொல்லல சார்.
அந்த கணவனையும் கைவிட்டு வந்திருக்கிறாங்க. இந்து மதத்துல இருந்து மத்த மதத்துக்கு மாறி இருக்காங்க.
இல்ல இல்ல, அவங்க திருமணமே பாத்தீங்கன்னா இந்து கோயில்ல தான் முறையா தாலி கட்டி கல்யாணம் பண்றாங்க.
அதுதான் மத்த மதத்துக்கு மாறி இருக்காங்க.
நான் இதை கேட்கிறேன், இவ்வளவு பேசுற பேச்ச நீ ஏன் ஒரு தீக்கா கையாத்த எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒருத்தங்கிட்ட தாலி எடுத்து கொடுத்து கட்டிக்க வேண்டியது தானே?
அது குழந்தைன்னு சொல்றீங்களே, பண்ணலாமே பண்ணலாமே, இதை பண்ணிருக்கலாம்.
இல்ல தாலியே இல்லாம குடும்பம் நடத்த வேண்டியது தானே? கோயில்ல போய் குடும்பம் நடத்துறதுக்கு, தாலி கட்டி குடும்பம் நடத்துறதுக்கு வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல, இந்த தீக்கா காரணங்களுக்கு ஒரு புத்தி என்னன்னா, தான் பொண்டாட்டிக்கு வந்து தாலியை வந்து தொங்க தொங்க கட்ட விடுவானுங்க, அடுத்தவன் பொண்டாட்டி தாலியை அறுக்க வைப்பானுங்க.
தாலியா இருப்பாங்க.
அதே மாதிரி இந்த சமாதியில போய் பூ வைக்கிறது, பால் பாயாசம் படைக்கிறது, தயிர் சாதம் படைக்கிறது, தயிர் வடை படைக்கிறது, அங்க ஒரு முரசொலியை வச்சு படிக்க படிக்க கருணாநிதி செத்து போன கருணாநிதி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து திராவிட மாடல் ஆட்சியில அதெல்லாம் புத்திசாலித்தனம். அதெல்லாம் வந்து அறிவின்மை கிடையாது. அதெல்லாம் அறிவோட அறிவு என்ன சொல்றது, அது அறிவாலயத்தோட பெரிய அறிவியல்.
சரி.